பில்லி-சூனியம் ஏவலை விரட்டும் அகோர வீரபத்திரர். சென்னை அருகில் உள்ள sevvai dosha parihara sthalam. உடல் மற்றும் மனக்குறைகளை நீக்கும் சக்தி வாய்ந்த திருக்கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அனுமந்தபுரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள அகோர வீரபத்திர சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது செங்கல்பட்டு மாவட்டம் அனுமந்தபுரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அழகிய கிராமம் அமைந்துள்ளது. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோயிலோட முழுமையான வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயத்தில் சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமானின் அம்சமான அகோர வீரபத்திர சுவாமி அருள்பாலிக்கிறார். சுவாமி நெற்றியில் சிவபெருமானின் லிங்க வடிவம் பொருந்தி ஒரு கையில் கத்தியும் கேடயமும் மற்றொரு கையில் வில் அம்பு ஏந்தியும் தாமரை பீடத்தில் நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். இக்கோயிலானது 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான திருக்கோயிலாகும். சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கும் அகோர வீரபத்திர சுவாமி திருக்கோயில் தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய வீரபத்திர திருக்கோயிலாகும். சந்திரன் தன் மனைவியரை கவனிக்காத காரணத்தினால் பெற்ற சாபத்தினால் தனது தொழிலை சரிவர செய்ய இயலாமல் போனது. இதை அறிந்த தேவர்கள் சிவனிடம் வேண்டி மீண்டும் சந்திரனின் இயக்கம் நடைபெற அருள் பெற்றார்கள். இதனால் கோபம் கொண்ட சந்திரனின் மாமனார் தட்சன் சிவனை அவமதித்தான். புலகா முனிவர் தட்சனை சாந்தம் செய்தார். இருந்தும் தட்சன் திருந்தவில்லை. எனவே முனிவர் தட்சனின் யாகம் அழியட்டும் என சாபம் கொடுத்து சென்றார். தட்சன் விஷ்ணுவை முன்னிறுத்தி யாகத்தை தொடங்கினான். இதனால் பல துர்சகுனங்கள் தோன்றின. வருத்தமடைந்த நாரதர் கைலாயம் சென்று சிவனிடம் நடந்ததை கூறினார். சிவனும் தட்சனிடம் அவிர்வாகம் பெற்று வர நந்தியை அனுப்பினார். தட்சன் நந்தியை அவமானப்படுத்த அவரும் தட்சனுக்கு சாபம் கொடுத்து கைலாயம் திரும்பினார். இப்படியே அனைவரும் சாபம் கொடுத்தால் தன் தந்தை நிலை என்ன ஆவது என்று தவித்த பார்வதி தன் கணவன் சிவபெருமானிடம் தட்சனிடம் தான் சென்று அவிர்வாகம் பெற்று வர சம்மதம் கேட்டாள். சிவன் தடுத்தும் கேளாமல் தான் மட்டும் வந்து அவிர்வாகம் கேட்டு அவமானப்பட்டாள். தந்தை என்றும் பாராமல் தட்சனுக்கு சாபம் கொடுத்து விட்டாள். கைலை திரும்பிய மனைவியிடம் கோபம் கொண்ட சிவன் ருத்ர தாண்டவம் ஆடினார். பார்வதியும் ருத்ர தாண்டவம் ஆடினாள். சிவனிடமிருந்து வெளிப்பட்ட வேர்வை நீர் கோர்த்து அதிலிருந்து அகோர வீரபத்திரர் தோன்றினார். பார்வதி தேவியின் தாண்டவத்தில் கால் சிலம்பு உடைந்து ரத்தினங்கள் சிதறி பத்ரகாளி 9 வடிவில் தோன்றினாள். அகோர வீரபத்திரரும் பத்ரகாளியும் சிவபார்வதியை வணங்கினார்கள். சிவபெருமான் இவர்களிடம், நீங்கள் இருவரும் தட்சனிடம் அவிர்வாகம் கேளுங்கள், தராவிட்டால் அவனை அழித்து விடுங்கள் என உத்தரவிட்டார். சிவனின் உத்தரவின்படி வீரபத்திரர் தட்சனிடம் அவிர்வாகம் கேட்டார். தட்சன் வீரபத்திரரை அவமானப்படுத்திவிட்டான். பிரம்மாவிடமும் விஷ்ணுவிடமும் வீரபத்திரர் நியாயம் கேட்க அவர்கள் தட்சனுக்கு பயந்து அமைதியாக இருந்தனர். கோபம் கொண்ட வீரபத்திரர் அங்கிருந்த ஆண்கள் அனைவரையும் தாக்க பத்ரகாளி பெண்களை தாக்கினாள். தசனோ சாகாவரம் பெற்றவன். வீரபத்திரர் அவனது தலையை வெட்டவும் தலை தனியாக யாகத்தில் போய் விழுந்தது. தட்சனின் தந்தையாகிய பிரம்மனின் வேண்டுதலால் அருகில் இருந்த ஆட்டின் தலையை வைத்து தட்சனை உயிர்ப்பித்தார். அப்படி இருந்தும் வீரபத்திரரின் கோபம் தணியவில்லை. சிவனிடம் இனி தன் கோபம் தீர வழி கேட்க, தெற்கே உள்ள அனுமந்தபுரத்தில் வெற்றிலை தோற்றம் உள்ளது, அங்கு அமர்ந்தால் உன் கோபம் தணிந்துவிடும் என்று கூறினார். தர்சனம் வீரபத்திரருடன் செல்வதாக சிவனிடம் கூறினான். வீரபத்திரரும் இங்கு வந்து சாந்த சொரூபியாக அமர்ந்தார். இதான் இந்த ஆலயத்தோட வரலாறு. இப்பொழுது ஆலயத்தோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இந்த ஆலயம் 5 நிலை ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. கோபுரத்துக்கு எதிர்ப்புறம் விநாயகர் சன்னதியும் பெரிய குளமும் அமைந்துள்ளது. அருகில் அரச மரத்தடியில் நாகம் சன்னதியும் உள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் அருகில் யானை சிலைகளை காணலாம். ராஜகோபுரம் கடந்து உள்ளே சென்றதும் பலிபீடம், சிவபெருமானின் வாகனமான நந்தி பகவான் அகோர வீரபத்திரரை பார்த்தவாறு அமைந்துள்ளது. கருவறையில் வீரபத்திரர் சுயம்பு மூர்த்தியாக நெற்றியில் சிவபெருமானின் லிங்க வடிவம் பொருந்தி ஒரு கையில் கத்தியும் கேடயமும் மற்றொரு கையில் வில் அம்பும் ஏந்தியும் தாமரை பீடத்தில் நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். தெற்கு நோக்கி பத்ரகாளி அம்மன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். கருவறை கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்கை ஆகியோர் உள்ளனர். மற்றும் சுற்றுப்பாதையில் அம்மன் சன்னதி, நாகம் சிலை ஆகியவை உள்ளன. இக்கோயிலுக்கு அருகில் அருள்மிகு ஸ்ரீ மைத்துர பரணீஸ்வர சிவாலயம் உள்ளது. மற்றும் இக்கோயிலுக்கு அருகில் காமாட்சியம்மன் திருக்கோயில், ஆசீஸ்வரர் திருக்கோயில், பிடாரியம்மன் திருக்கோயில், சத்தியநாக சுவாமி திருக்கோயில்கள் அமைந்துள்ளன. செவ்வாதோஷம் உள்ளவர்கள், உடல்நிலையில் கோளாறு உடையவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் 5 அமாவாசை அல்லது 5 பௌர்ணமி வந்து எதிரில் உள்ள குளத்தில் நீராடி ஒரு இரவு தங்கி சுவாமி தரிசனம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் வெற்றிலை மாலை சாற்றி முடி காணிக்கை செலுத்தி வழிபாடு செய்கிறார்கள். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிக்கும் தமிழகத்தின் மிகப்பெரிய அகோர வீரபத்திர ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். மீண்டும் இது போல ஆலயத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.